வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சாதம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க, மீடியம் சைஸ் தக்காளி நான் ஒரு 5 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் கடாயை வச்சுட்டேன், சூடாகட்டும். நம்ம தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாங்க, எண்ணெய் ஒரு 2 to 3 spoon நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு என்னென்ன தாளிப்பு கொடுக்கலான்றத பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு எடுத்து வச்சுருக்கிறது தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, 2 வரமிளகா. இதெல்லாம் நம்ம பொரிய விட்டுப்போம். நல்லா பொரிய விட்டுட்டு அது கூட நம்ம 2 கொத்து கருவேப்பிலை அதையும் நம்ம நல்லா தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதும் அதுக்கடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரணுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ தான் நமக்கு தக்காளி சாதம் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கிக்கலாம். அது கூட நம்ம இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணணும். தக்காளி கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம மசாலாவை ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு தக்காளி சாதம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் நம்ம அப்படியே லைட்டாக வதக்கி கொடுத்துட்டு அடுத்தது ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகணும். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு சாதம் கிளறும் போது டேஸ்ட் கொடுக்கும். நம்ம இதில் தண்ணிலாம் எதுவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. குயிக்காக டக்குன்னு 10 நிமிஷத்தில் தக்காளி சாதம் நமக்கு இப்போ ரெடி ஆகிடும். நல்லா எல்லாத்தையும் வதக்கிங்க. இப்போ நம்ம அது கூட கல் உப்பு, தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாப்பாட்டுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விடலாம். வதங்கிட்டும் தக்காளி இன்னும் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த டைமில் தான் நம்ம சாப்பாட்டை சேர்க்கலாம். ஓகேவா? நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வரணும். எண்ணெய் நமக்கு பிரிஞ்சு வரும், பார்க்கும் போதே தெரியும் நமக்கு. பாருங்க எப்படி நல்லா வதங்கி வருது. இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். நல்லா அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த டைமில் நம்ம என்ன செய்யலாம், சாப்பாடு எடுத்து ஆற வச்சுருப்போம் இல்லையா, நம்ம சாதத்தை கொட்டி மெதுவாக நம்ம கிளறி கொடுக்கலாம். வாங்க, இப்போ நான் சாப்பாட்டை அது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம அடியிலேருந்து மேலாக மெதுவாக நம்ம கிண்டி விடலாம். நல்லா மெதுவாக கிண்டி விடணும். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வரும் நமக்கு. நல்லா மேலாக கிண்டி விடுங்க. சாப்பாடு எப்படி வருது பாருங்கள். அதே போல் நம்ம சுற்றி எல்லாத்தையும் நம்ம மேலாக எல்லாத்தையும் கிண்டி விட்டால் சாப்பாடு நமக்கு தக்காளி சாதம் டக்குன்னு குயிக்காக ரெடி ஆகிடும். ஓகேவா? பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. 10 நிமிஷத்தில் ஈஸியான சாப்பாடு ரெடி. நீங்கள் குயிக்காக 10 நிமிஷத்தில் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம். தக்காளி சாதம் உங்களுக்கு இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லைக்கன் ஆன் பண்ணுங்கள். ஓகேங்க, அடுத்த வீடியோ வரும். ஓகே, பாய்.